நம சிவாய. ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். பாடிடும் பெருமான் பண் பாடிடும் பெருமான். பாடிடும் பெருமான் பண் பாடிடும் பெருமான். பாடாதவரை பாட வைத்து தானும் பாடும் பெருமான். பாடாதவரை பாட வைத்து தானும் பாடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். கூடிடும் பெருமான் பலர் கூடிடும் பெருமான். கூடிடும் பெருமான் பலர் கூடிடும் பெருமான். கூடாதவரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான். கூடாதவரை கூட வைத்து கூத்தாடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். ஆடாதவரை ஆட வைத்து தானும் ஆடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். ஆடிடும் பெருமான் நடனம் ஆடிடும் பெருமான். நடனம் ஆடிடும் பெருமான். நடனம் ஆடிடும் பெருமான். நடனம் ஆடிடும் பெருமான்.